திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. பாகம்
திருச்சிற்றம்பலம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி, பொறுப்புவர் புவனத்து அரணே போற்றி. சிவனே செல்வர்களே, சென்னை-சிவனடியார்-திருக்கூட்டத்தின் திருமுறை இன்னிசை பெருவிழா 77ஆம் ஆண்டு இன்று இரண்டாம் நாள் மாலை நால்வர்பேட்டையில் மாணிக்கவாசகருக்கு பொன்னூசல், அதை அடுத்து திருமுறை இசையரங்கு நடக்கவிருக்கிறது. நேற்று முதல் நாளாகிய திருத்தல வழிபாடு மிக சிறப்பாக நடைபெற்றது. இன்று காலையும் படிவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. வேதகிரீஸ்வரர் நமக்கு வெப்பம் அதிகம் கொடுக்காமல் மழையும் கொடுக்காமல் ஒரு நல்ல சூழ்நிலையை கொடுத்திருக்கிறார். நேற்று மாலை அந்த இன்னிசை நிகழ்ச்சி அருமையாக நடந்தது. அதே போல் இன்றும் இன்னிசை நிகழ்ச்சி திரு ஆடலரசர் அவர்கள் ஐயா அவர்களும் திரு கதிர்வேல் சுப்பிரமணியம் ஓதுவார் அவர்களும் மிக சிறப்பாக நடத்துவார்கள். ஐயா ஆடலரசர்கிட்ட நிறைய என்ன சொல்றது, நம்ம உங்களுக்கு தெரியாத பல அரிய தகவல்களை உங்களுக்கு தருவார். அடியார்கள் எல்லாம் கவனமாக அதை குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளவும். கடந்த 2 முறையும் அதுபோல் நிறைய நிறைய குறிப்புகளை தந்துள்ளார். இந்த வருடமும் குறிப்புகளை தருவார் என்று எதிர்பார்க்கிறோம். தொடர்ந்து அவருடைய இன்னிசை நிகழ்ச்சியை நாம் அனுபவிப்போம். ஒரு குறை இருக்கிறது, மழை இன்னும் வேதகிரி பகவான் நமக்கு அருளவில்லை. அவர்கள் இசை நிகழ்ச்சி நடக்கும்போது மழை வந்தாலும் வரலாம், அல்லது இன்று மாலை மழை, இரவு மழை வந்தாலும் வரலாம். எதிர்பார்த்து காத்திருப்போம். இந்த நிகழ்ச்சியின் உபயோகஸ்தர் சிவத்திரு தணிகை அரசு அவர்கள் குடும்பத்தினர், அவருடைய தகப்பனார் MS Vadivel அவர்கள் குடும்பத்தினர் இந்த இசை நிகழ்ச்சிக்கு ஆதரவு தருகிறார்கள். அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
நச்சேரி எப்படி முக்கியமோ டோனர் அது மாதிரி முக்கியம். மணிவாசக பெருமானின் அரிய செய்தியை ஒரு கேபிள் ஒன்று வரணும், 2 நிமிஷத்துல வந்துடும். அது வரைக்கும் ஐயா சொல்லிட்டாங்க இல்லையா, அருமையான செய்தியாக அரிய செய்தியை ஐயா அவர்கள் சொல்லுவார்கள். இணைப்பு வந்தவுடன் தொடங்கப்படும்.
திருச்சிற்றம்பலம்.
மணிவாசகப் பெருமானுடைய குருபூஜை நன்னாளில் நம்மை எல்லாம் வேதகிரீஸ்வர பெருமான் சேர்த்து வைத்திருக்கிறார். ஆனால் மணிவாசக பெருமான் சொல்லுவார், சேர்ந்தறியா கையன் என்று. ஆனால் நம்மளை எல்லாம் சேர்த்து வைத்திருக்கிறது யாரு? மணிவாசக பெருமான். பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனை. நாம் எல்லாம் பழைய அடியாராயிருக்கின்றோம், புத்தடியோம் வர வேண்டும். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் அப்பெற்றியனை. உன்னை பிரானாக பெற்றவும் சீரடியோ, உன் அடியார் தாழ்பணிவோம் அங்கவர்க்கே பாங்காவோம். மணிவாசகப் பெருமான் பல தலங்களை தரிசனம் செய்திருக்கிறார். ஆனா நமக்கு கிடைச்சது என்பது திருக்கழுக்குன்றம் ஒன்று, உத்தரகோசமங்கை ஒன்று, திருப்பெருந்துறை ஒன்று, அப்புறம் தில்லை, அதுக்கப்புறம் அண்ணாமலை. எத்தனை ஆச்சு? இன்னும் 3, 2. திருவாரூர், அப்புறம் அதுக்கப்புறம் இடைமருது உரையும் எந்தாய் போற்றி. திருவிடைமருதூரிலும் மணிவாசக பெருமான் பாடியிருக்கிறார். அப்படி 7 தலங்களை பாடியிருக்கிறார். அதில் முதன்மையான தலம் திருக்கழுக்குன்றம். ஏன் அந்த பாட்டை சொல்லுங்க.
பிணக்கில்லாத பெருந்துறை பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு பிணக்கில்லாததோர் இன்பமே வரும் துன்பமே துடைத்து விடினான் உனக்கில்லாதோர் விட்டு மேல் விளையாமல் என்வினை ஒத்த பின் கணக்கிலா திருக்கோலம் நீ வந்து.
காட்டினார்.
மழங்கினேன், அதான் முக்கியமானது.
எந்த இடத்திலையும் இல்லாத காட்சியை திருக்கழுக்குன்றத்தில் காட்சி.
கணக்கில்லாத திருப்பூர்.
அதனால்தான் கணக்கில்லாத காட்சி. இவரை கேட்டா ஒரு கணக்கு சொல்லுவார், அவரை கேட்டா ஒரு கணக்கு சொல்லுவார்.
ஆமா.
எனக்கு 7 சொரத்தை தவிர மீதி தெரியாதும்பார். இவரை கேட்டா 35 தாளத்துக்கு மேல எனக்கு தெரியாதும்பார். கணக்கிலா திருக்கோலம். எந்த கோலத்துல எப்படி இறைவன் வருவான்னு தெரியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ரூபத்துல வருவார். அப்படி கணக்கில்லாத காட்சி கண்ட இடம்தான் திருக்கழுக்குன்றம்.
கொடுப்பார், கவர் வாங்கி
திருப்பள்ளி எழுச்சி எல்லாருக்கும் தெரியும். முதல் பாட்டு என்ன? போற்றியன் வாழ்முதல் ஆகிய பொருளே. 9வது பாடல் என்ன? அந்த 9வது பாடல்ல கடைசி வரியில என்ன சொல்றாரு? எனக்கு புஸ்தகம் இருந்தாதான் பார்க்க முடியும். 9வது பாடல்
குடிங்க.
நீ பார்க்கலாம், இருங்க, டைம்
புவனியில் போய் பெற கடைசி பாட்டு 9வது பாட்டு சொல்றாரு. அடியார் உள்ளத்துல இறைவன் இருக்கானா?
விண்ணகத்தேவரும் நன்னமும் மாட்டார்.
அதாவது விண்ணகத்தேவர் நன்னமும் மாட்டா விழுப்பொருளே உன் ஓங்கொழியோங்கள்
உணர்
கோடியவங்க
மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே மண்ணிற் பெருந்துறையாய் வழியறியோம் தன்னகத்தே நின்று கலிதரும் தேனே கடலமுதே விரும்பும் விரும்பறியார் இன்னகத்தாய் உலகுக்கு உயிரானாய்.
அது செய்தானே உலகுக்கு உயிரானே.
அடியார் என்னகத்தாய் உலகத்துக்கு வந்திருக்கான். அதுலயும் விரும்புற அடியார் எத்தனையோ அடியார் இருக்காங்க. கண்ணகத்தே நின்று கலிதரு தேனே கடல் அமுதே கரும்பே விரும்பும் அடியார் என் அகத்தாய். அடியார் என்னகத்தாய் உலகுக்கு உயிரானார். அதனால்தானே மணிவாசக பெருமானை ஆட்கொண்டார். மணிவாசக பெருமானுக்கு வராத இடர் யாருக்கு வரும்? ஒரு 12 மணி வெயில நம்மளால நடந்து போக முடியுமா? செருப்பு இல்லாத.
காலு கொதிச்சு போயிடும், புண்ணாயிடும் கால். வைகை ஆத்துல போட்டு பெரட்டி எடுத்தான் அந்த பாண்டியன். எவ்வளவு கொடுமைக்காரன். ஏன், என்ன காரணம்? அரசாங்கத்து பணத்தை எடுத்து கோயில் கட்டிட்டான். அரசாங்கத்து பணம் தானே அது, இவருடைய பணமா? ராஜா தானே கொடுத்து அனுப்பிச்சாரு குதிரை வாங்குறதுக்கு. அந்த வேலையை தானே செய்யணும். அரசாங்கத்து பணத்தை எடுத்து கோயில் கட்டினதினால் தண்டனை.
கோயில் பணம் தானே அரசாங்கம் கொடுத்தது.
ஆமா, கரெக்டு. மைக் எது சொல்றாரு?
ஏன் அத மைக்கெல்லாம் நல்லா சொல்லலாம் ஐயா.
மைக்ல நல்லா சத்தமா சொல்லணும்.
ஏம்மா நீங்க காதுல வாங்கிட்டு இப்படி போயிடுவீங்க, நாங்க ஊருக்கு போயிடுவோம்.
பெருமான் பாத்துப்பார்.
இன்னொருத்தருடைய பணத்தை எடுத்தா நமக்கு தண்டனை உண்டு. அதனால்தான் அதுக்காக இறைவன் மண் சுமந்தான், அடியாருக்காக மண் சுமந்தான். வந்திக்கியாக அந்த அன்பு பாட்டிக்காக மண் சுமந்தான். யாருக்காக செய்வான்? வந்துவிட்டா
அது பிட்டு நேர்பட எவ்வளோ ஷார்ட்கட்டாக தான் போடுறது.
அதுவும் இந்த ஊர்ல தானே வருது, திருக்கழுக்குன்றத்துல தானே வருது அந்த பாட்டு.
பிட்டு நேர்பட மண் சுமந்து,
பிட்டு நேர்பட
மண் சுமந்து.
மண் சுமந்த
இடையில அப்பப்ப வரும், ஜாக்கிரதையா இருக்கு.
தென்னாடுடைய சிவனே போற்றி,
என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி,
பொறுப்பவர் புவனத்து அரணியே போற்றி.
ஆடக மதுரை அரசே போற்றி,
இலங்கு
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி
இன்று எனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி.
ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி.
சீரார் திருவையாரா போற்றி.
பூழியர்கோன் வெப்பு ஒழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. கல்மிதப்பில் அணைந்த பிரான் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி தோணிபுரத்தோன்றலோ நோ சுந்தரனோ விற்கோல வாதவூர் தேசிகனோ முற்கோழி வந்திலரேல் நீரெங்கே மாமறை நூல்தானெங்கே எந்தை பிரான் ஐந்தெழுத்து எங்கே? பிடிய தன் கூற்று உமை பிடிய தன் ஊற்றே உமை கொளமிகு கரியது. பிடிய தன் ஊற்றே உமை கொளமிகு பிடிய தன் ஊற்றே உமை கோல மிகு கரியது. பிடிய தன் ஊற்றே உமை கொளமிகு கரியது. வடி கொடுதலதனி வடி கொடுதனதடி வழிபடும் அவரிட கிடியதனுரு உமை கொளமிகு கரியது வடி கொடுதனதடி வழிபடும் அவரிட கடி கணபதி வர. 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 கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை அருளினல் மிகு கொடை கடி கணபதி வர. கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவல முறையிற கடி கணபதி வர.
அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவல முறை.
பிடியதன் ஒரு உமை கொல மிகு கரியது வடிகொடு பிடியதன் ஒரு உமை கொல மிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிட இடர்கடி கணபதி வர அருளினல் மிகு கொடை வடிவினர் பயில் வலிவல முறையிறையே பிடியதனூர் ஊமை குலம் மேல் கரியது படி கொடுத்தன தடி வழிபடும் கரிகணபதி பரருள் நன்மை கொடு பணிவிடை பயில்வழி வருமுறை இறையே. பிடியதனூர் ஊமை குலம் மேல் கரி படி கொடுத்தன தடி வழிபடுத்தும் கரிகணபதி பரருள் நன்மை கொடு பணிவிடை பயில்வழி வருமுறை இறையே. கரி கணபதி பர அருளில் மிகு கொடை படிவினர் பயில் மகிழ்ந்தன முறை இறையே. உன்னையார் மகிழ் ஊதி முருகவே, உன்னையார் மகிழ் ஊதி முருகவே, தன்னையாரெனில் தானோ தலை மகள் உன்னையார் மகிழ் ஓதி முருகவே, தன்னையாரெனில் என்னையாலும் என்னையாலும் இறையவள் எம்பினார் என்னையாலும் என்னையாலும் இறையவள் யோகினார் என்னையாலும்.